Hello guys, welcome back to my channel. நான் உங்கள் தௌஃபிக். லாஸ்ட் வீடியோவில் யூஏஈக்கு வரதுக்கு தேவையான எல்லா விசா டைப்ஸையும், ரெக்குவயர்மெண்ட்ஸையும், ப்ராசஸிங் டைம்ஸும், அப்புறம் அது இல்லாமல் காஸ்ட்டையும் நம்ம பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் டூரிஸ்ட் விசாவை பற்றி இன்டெப்த்தாக ஏ டு Z நம்ம பார்க்க போகிறோம். இந்த டூரிஸ்ட் விசாவுக்கு தேவையான ரெக்குவயர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்னா, உங்கள் பாஸ்போர்ட், அப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் hotel bookings, return ticket, proof of fund and health insurance. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்தியன் பாஸ்போர்ட் ஹோல்டர்ஸ் யூகேல, யூஎஸ்ஏல இல்லை யூரோப் விசா வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு யூஏஈக்குள்ள fourteen days on arrival visa கிடைக்கும். அது அடுத்த விஷயமா என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெக்வயர்ட் டாக்குமெண்ட்ஸில் முக்கியமானது பாஸ்போர்ட். எல்லாருமே பாஸ்போர்ட்டில் மினிமம் சிக்ஸ் மந்த் வேலிடிட்டி இருக்கான்றதை உறுதிப்படுத்திக்கோங்க. அதுக்கு அடுத்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. இது நார்மலாக இந்தியாவில் எடுக்கிற மாதிரி ப்ளூ பேக்ரவுண்டில் வச்சு நம்ம எடுக்கிறது வந்து இங்கே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இங்கே யூஏஇ ஸ்டாண்டர்டுக்கு ஸ்பெசிஃபிகேஷனில் அந்த ஃபோட்டோ இருக்கணும். அது என்ன ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தா, லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்தில் எடுத்த ஃபோட்டோவாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சைஸ் வந்து ஃபார்ட்டி இன்ட்டு சிக்ஸ்டி எம்எம்ல ரெசல்யூஷன் சிக்ஸ் ஹண்ட்ரட் டிபிஐயில் இருக்கணும். ஒயிட் பேக்ரவுண்டில் இருக்கணும். செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் உங்கள் ஃபேஸ் அதை கவர் பண்ணியிருக்கணும். அது இல்லாமல் பிளர் இருக்கக்கூடாது. அது இல்லாமல் கிளியராக ஷார்ப்பான ஃபோட்டோவை எடுத்துக்கோங்க. அதை ஒரு ஸ்கேண்டு காப்பியாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்து ஹோட்டல் புக்கிங்ஸ். நீங்கள் ஒரு வேளை டூரிஸ்ட் விசாவை ஏஜென்சி மூலிமா அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இது அவங்க எல்லாம் அவங்களே எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. இல்லை ஒருவேளை நீங்களே ஓனாக அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹோட்டல் புக்கிங்ஸ் தேவைப்படும். ஹோட்டல் புக்கிங்ஸை நீங்கள் ஆன்லைனில் மேக் my trip மாதிரியான ஆன்லைன் வெப்சைட்டில் கம்மி ரேட்டில் இருக்கக்கூடிய ஹோட்டல் புக்கிங்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக உறுதிப்படுத்திக்கோங்க, ஜீரோ பர்சன்டேஜ் ஃப்ரீ கேன்சலேஷன் இருக்கான்னு உறுதிப்படுத்திக்கோங்க. ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் துபாய் ரீச் ஆனதுக்கப்புறம் துபாயில் இருக்கக்கூடிய ஹோட்டல் ஸ்டே ப்ரைஸிங் அதிகமாக இருக்க உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் அழகாக ஹோட்டல்ஸை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு ஒரு பெட் ஸ்பேஸ், துபாய் டேரா மாதிரியான ஏரியாலலாம் வந்து பெட் ஸ்பேஸ் வந்து கம்மியாக கிடைக்கும். ஒரு ஐநூறு திரம்ஸ்லேருந்து எழுநூறு திரம்ஸ்க்குள்ளேயே ஒரு ஷேர்டு பெட் ஸ்பேஸில் நம்ம இங்கே இருக்கலாம். ஸோ ஜீரோ கேன்சலேஷனை உறுதிப்படுத்திக்கோங்க. அது இல்லாமல் ஜீரோ புக்கிங் அமௌண்ட்டையும் உறுதிப்படுத்திக்கணும். நான் மேக் my ட்ரிப்பில் பார்த்தேன், இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் அதில் இருக்குது. மற்ற வெப்சைட் எனக்கு தெரியல, நீங்கள் அதை பாருங்கள். அடுத்து ரிட்டன் ஃப்ளைட் டிக்கெட். இந்தியன் இமிகிரேஷன்லேயும் சரி, யூஏஇ இமிகிரேஷன்லேயும் சரி, கண்டிப்பாக ரிட்டன் டிக்கெட்டும் ஹோட்டல் புக்கிங்ஸும் கேட்பாங்க. ஸோ உங்கள் ரிட்டன் டிக்கெட்டை ஒரிஜினலாக நீங்கள் கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போ தேர்ட்டி டேஸ் விசிட் விசாவில் வரீங்க, டூரிஸ்ட் விசாவில் வரீங்கன்னா தேர்ட்டி டேஸ் கழிச்சும், சிக்ஸ்டி டேஸில் வரீங்க அப்படின்னா சிக்ஸ்டி டேஸ் கழிச்சும் நீங்கள் முன்னாடியே புக் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து ஸ்கேண்டு காப்பியும் ஹார்ட் காப்பியும் வச்சுக்கிறது நல்லது. அடுத்து ட்ராவல் ஹெல்த் இன்சூரன்ஸ். யூஏஈக்கு டூரிஸ்ட் விசா அப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக தேவை ட்ராவல் ஹெல்த் இன்சூரன்ஸ். இதை ஏஜென்சி மூலியமாக அப்ளை பண்ணுறவங்க அவங்களே இதை எடுத்து கொடுத்துட்றோம். இல்லை ஓனாக வரணும்னு நினைக்கிறவங்க யூஏஇயில் ஒரு பெரிய இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்லாம் நிறையா இருக்குது. ஒமான், அட்னிக் மாதிரியான கம்பெனிஸில் வந்து ட்ராவல் ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. தேர்ட்டி டேஸுக்கு எயிட்டி டு ஹண்ட்ரட் திரஹம்ஸும், சிக்ஸ்டி டேஸுக்கு one fifty to one eighty திரஹம்ஸும் இதுக்கான காஸ்ட்டாக இருக்கும். இதோட பெனிஃபிட் என்னன்னா, ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா நீங்கள் எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டில் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு ஃபைவ் தௌசண்ட் வரையும் லிமிட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்க்ளூடாக இதுலேயே வந்து லக்கேஜ் லாஸ்ட்டு, இல்லை பர்சனல் கிரெடிட் கார்டு ஃப்ராட்லெட்ஸு, லக்கேஜ் டிலே, இது எல்லாமே அதில் கவர் ஆகும். இது கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கணும். அடுத்து ப்ரூஃப் ஆஃப் ஃபண்ட். இந்த டூரிஸ்ட் விசா அப்ளை பண்ணுற எல்லாருமே ப்ரூஃப் ஆஃப் ஃபண்ட் வச்சுருக்கணும். தேர்ட்டி டேஸ் விசாவில் வரவங்க த்ரீ தௌசண்ட் திரஹம்ஸும், சிக்ஸ்டி டேஸ் விசாவில் வரவங்க ஃபைவ் தௌசண்ட் திரஹம்ஸும் வச்சுருக்கணும். கேஷாக இல்லைனாலும் அக்கௌண்ட்டில் நம்ம ப்ரூஃப் ஆஃப் ஃபண்டு காட்டலாம். அப்படி இல்லைனாலும் கிரெடிட் கார்ட்ஸ், ஃபைவ் தௌசண்ட் திரஹம்ஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய கிரெடிட் கார்ட்ஸை வந்து நீங்கள் வந்து ப்ரூஃபாக காட்டலாம். இப்போ நான் சொன்ன இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே டூரிஸ்ட் விசா அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப மஸ்ட்டுங்க. இது எல்லாமே கரெக்டாகவும் ஒரிஜினலாகவும் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா டூரிஸ்ட் விசா ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸ்டில் யூஏஇயில் பத்து மில்லியன் மக்கள் தொகை கொண்ட இடத்துல வருஷத்துக்கு பதினேழு மில்லியன் டூரிஸ்ட் வராங்க. மேக்சிமம் இந்தியாவில இருந்து தான் வராங்க. இருந்தாலும் யூஏஇ கவர்மெண்ட் லாஸ்ட் இயர்ஸை விட இந்த இயர்ஸ் வந்து ten to fifteen percentage visa டினையில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது கேர்ஃபுல்லாக எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக எந்த விதமான தப்பும் இல்லாமல் கரெக்டாக கொடுங்க. அப்போ தான் இந்த டூரிஸ்ட் விசா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்ரூவ் ஆகும்.